thirukkural கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. AGARA MUTHALA EZHUTHELLAM ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: முதல் எழுத்தான அ அடிப்படையில் எழுத்துக்கள் வாழ்கின்றன. அதுபோலவே அசையும் மற்றும் அசையாத அனைத்து உலகமும் கடவுள் நம்பிக்கையால் நிலைத்திருக்கிறது. Meaning: The alphabet lives on the basis of the first letter A. Likewise, all the world movable and immovable is sustained by the faith in God. குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: இறைவன் சுத்த ஞான வடிவானவன். அவருடைய தாமரை பாதங்களை வணங்காமல் பல சாஸ்திரங்களைக் கற்றுக்கொள்வதில் என்ன பயன்? அத்தகைய ஆய்வு உண்மையில் பயனற்றதாக இருக்கும். Meaning: The Lord is of the form of pure wisdom. Without adoring his lotus feet, what is the good of learning many a lore? Such study will be fruitless indeed. குறள் மூன்று. மலருமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: உயர்ந்தவர் பக்தர்களின் இதயத் தாமரையில் அமர்ந்து உலகை ஆள்கிறார். அவருடைய தாமரை பாதங்களை வணங்குபவர்களுக்கு நிரந்தரமான செல்வம் கிடைக்கும். Meaning: The Most High is seated in the lotus of the heart of devotees and rules the world. Those who adore his lotus feet will get everlasting wealth. குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: இறைவன் விருப்பம் மற்றும் வெறுப்பு இல்லாதவன். அவன் எல்லோருக்கும் நண்பன். அவர் இரக்கமுள்ளவர். அவருடைய பாதங்களில் தஞ்சம் புகுபவர்களை துக்கம் நிச்சயமாக அணுகாது. Meaning: The Lord is free from likes and dislikes. He is the friend of all. He is compassionate. Sorrow will surely never approach those who take refuge on in his feet. குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: அறிய முடியாத இறைவனின் பெருமையை அறிந்து அவனை துதித்தால் அஞ்ஞானத்தினால் வரும் நல்வினை தீவினை என்ற இருவினைகளும் விலக்கிப் போகும். Meaning: The Lord's glory is unfathomable. If this is cognized and he is adored, good and evil, the two consequences of delusion, will vanish.
குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். பொருள்: ஐந்து புலன்களை அடக்கி, அவற்றை வெளி உலகத்திலிருந்து விலக்கி, இறைவன் விதித்த வழியில் நடப்பவன் என்றென்றும் ஆனந்தமாக இருப்பான். Meaning: The person who subdues the five senses, keeping them away from the external world and ever walks the path ordained by the Lord will be blissful ever. குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: இறைவன் இணையற்றவன், அவர் ஒருபோதும் சிதைவதில்லை. அவரிடம் அடைக்கலம் புகுந்தவன் எல்லா துக்கங்களையும் கடந்து இங்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை அனுபவிப்பான். Meaning: The Lord is without a peer, he never decays, he who takes refuge in him will get beyond all sorrow and enjoy lasting happiness here. குறள் எட்டு. அறவழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பொருள்: இறைவன் நல்லொழுக்கமும் கருணையும் கொண்ட பெருங்கடலாக காணப்படுகிறார். அவரது கால்களின் படகைப் பிடிக்காமல் சோகக் கடலின் மறுகரையை அடைவது அரிது. Meaning: The Lord is beheld as an ocean of virtue and compassion personified, without holding on the boat of his feet, it is scarcely possible to reach the other shore of the sea of sorrow. குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பொருள்: எண்குணத்தோடு கூடிய இறைவனின் திருவடிகளை பணியாதவனுடைய தலை பார்வையில்லாத கண் போல் பயனற்றதாகும். Meaning: The head of one who does not worship the feet of the Eightfold Lord is as useless as an eye without sight. குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். பொருள்: இறைவனின் பாதப்படகை நிச்சயமான உதவியாக பற்றிக் கொள்பவர்கள் மட்டுமே பிறவி மற்றும் மறுபிறப்பு என்ற கடலை எளிதில் கடப்பார்கள். மற்றவர்கள் அவ்வாறு செய்ய இயலாது. Meaning: Only those persons who hold on to the boat of the Lord's feet as sure aid will easily cross the sea of births and rebirth. It will be impossible for others to do so. நன்றி.